சொன்னாரு.
செட்டுவழிக்காரங்க வந்தாங்க. நான் க்ளோஸ்டாக சொல்லணும். என்ன இங்கே நம்ம ஊரில் எவனாவது
கெடா வெட்டுனா சாப்பிடலாம் மாட்டேங்கிறாங்க.
சாப்பிடுவாங்க. அதெல்லாம்
ஆ? ஆ.
சாப்பிடலாம், சாப்பிடுவாங்க.
லைவ் ஆன் பண்ணவே தெரியாம நான் பாட்டுக்கு.
இல்ல, ஆட்டுக்கறி சாப்பிடுவாரு.
கறி சாப்பிடுவாரா அவரு?
ஆ.
ஆ?
கறி சாப்பிட்டாருன்னா சாமி கும்பிட மாட்டாங்க. இன்னைக்கு வெள்ளிக்கிழமெல்லாம், அதனால தின்னு மாட்டாங்க. வெள்ளிக்கிழமை திங்க மாட்டேன். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை திங்க மாட்டாராம். வீட்டுக்கு வாங்கிட்டு போயிருப்பாரு. கிடா வெட்டுறாங்களே.
ஹாய்ங்க. ஐயோ! ஃபர்ஸ்ட்டு லைவ் ஆன் பண்ணதே தெரியாம நான் பாட்டுக்கு இருந்துட்டேங்க. ஆன் பண்ண நெனைப்பே இல்ல எனக்கு. 2 தடவ எனக்கு என்னன்னு தெரியல. லைவுக்கு எனக்கு ராசியே இல்லாம போயிட்டு.
இதோட மிக்சியோட ஃப்ரிட்ஜில் வச்சதுதான் பாப்பா.
மிளகாயும் சரியில்லன்னு நெனைக்கிறேன்.
மிளகாயும் சரியில்லை, இதுவும் சரியில்லை, மிக்சியும் சரியில்லை.
ஹாய் ஹாய், ஃப்ரீயா இருக்கிறவங்க லைவ் ஜாயின் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பண்ணுங்க. ஸ்க்ரீன டபுள் டப் பண்ணி லைவ் லைக் பண்ணிக்கோங்க. லைவ் கட் பண்ணி கட் பண்ணி வர்றது உண்மையிலேயே எனக்கே கடுப்பா இருக்குங்க. லைவ் வரவங்களுக்கு அத விட கடுப்பா இருக்கும். என்னங்க பண்றது? 2 டைம் கட் பண்ணி கட் பண்ணி ஒரு டைம் லைவ் ஆன் பண்ணதே தெரியாம நான் பாட்டுக்கு விட்டேங்க. லைவ் பார்த்துட்டு இருக்கவங்க ஃப்ரீயா இருந்தீங்கன்னா லைவ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப கஷ்டம். விமல்ராஜ் ஹாய், நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? லைவை லைக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி. ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். I think நீங்க லைவ் வந்து. இல்ல ஃபர்ஸ்ட் டைம் வரீங்களா? ஆல்ரெடி உங்கள்ட்ட பேசியிருக்கேன்னு நினைக்கிறேன். போய் விளையாடுப்பா. ஏப்பி இன்னும் வரல, இன்னும் வரல, நீ போ. என்ன? நீ போய் விளையாடு.
அப்பா. ஆம்.
ஆ?
அம்மா.
வர வர போ, போய் விளையாடு, போ, போய் விளையாடு. ஹாய் ஹாய், நல்லா இருக்கீங்களா? ஓகேங்க. ஆல்ரெடி நம்ம பேசியிருக்கோம் தானே? நீங்க இதுக்கு மேல லைவ் வந்திருக்கீங்க தானே? ஆல்ரெடி பேசின மாதிரி தான் இருக்கு எனக்கு.
லைவ் ஜாயின் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பண்ணுங்க. ஸ்க்ரீனை டபுள் டேப் பண்ணி லைவ் லைக் பண்ணிக்கோங்க. ஹாய், இங்க வா. இங்க வாப்பா, எங்கேயும் போக கூடாது. ஹாய் ஹாய் ஹாய், எல்லாரும் என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? கோமதி கிருஷ்ணன் ஹாய் ஹாய். சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? I'm from அரியலூருங்க. அரியலூர் நானு. நீங்க? ஆ, கரெக்டா ஞாபகம் வச்சிருக்கேன் பாருங்க. விமல்ராஜ் இந்த ஐடியில பேசுன மாதிரி தான் இருக்கு ஆல்ரெடி எனக்கு. ஓகேங்க. சாப்பிட்டீங்களா? கோவில்பட்டி, மதுரையில இருக்க கோவில்பட்டியா? கோவில்பட்டினாலே எனக்கு ஃபர்ஸ்ட் வர ஞாபகம் வந்து ஆபீஸ் சீரியல்ல நம்மளோட ராஜியோட ஊர் வந்து கோவில்பட்டி தானே. அதனால கோவில்பட்டினோடனே எனக்கு அந்த ஞாபகம் தாங்க வருது. ஆ ஓகேங்க. அப்ப கரெக்டா அந்த கோவில்பட்டி தான். இங்க வாப்பா. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைவை லைக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணாதவங்க நம்ம லைவ் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மறக்காம. அப்பதான் அடுத்தடுத்து நம்ம லைவ் போட்டாலும் வீடியோ போட்டாலும் எல்லாமே நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். I know Koyalwala. I don't know Koyalwala. What is this? Koyalwala means I don't understand. ஹாய்ங்க. அவனா ஹிந்தி? யார் ஹிந்தி? யார சொல்றீங்க ஹிந்தின்னு எனக்கு புரியலையே. யார் லோலா டெம்பிள் தெரியலையே. Sriram, what is your mother tongue? Tamil. தமிழ்ங்க என்னோட மதர் டங். விமல்ராஜ் சொல்றீங்களா? தெரியலங்க. அதுக்கு முன்னாடி ஆனா பேசியிருக்கேன் அவர்கிட்ட. இங்கிலீஷ்ல தான் டைப் இங்கிலீஷ் தான் பேசினாருன்னு நினைக்கிறேன். ஆனா பேசியிருக்கேன் ஆல்ரெடி. எங்க ஊர்ல கோவில் வேலை. ஓ, எங்க ஊர்ல கோவில் வேலை பண்றாங்களான்னு கேக்குறீங்களா? ஆமாங்க, எங்க ஊர்ல கோவில், முருகர் கோவில் ஒண்ணு கட்டிட்டு இருக்காங்க. Muniyandi hi hi bro hi. ஓ தமிழ் சூப்பர். ஆமாங்க, தமிழ் தாங்க.
இவனையும் இதுக்கு போயிடலாமான்னு பாக்குறேன்.
லைவை லைக் பண்ணிட்டு ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்க. நம்ம லைவ் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யாரு என்ன என்ன யாரு யாருன்னு கேக்குறீங்க? எனக்கு புரியலையே. அவரை கேக்குறீங்களா இல்ல யாரு கேக்குறீங்க?
MGD hi MGD hi. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைவ் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம லைவ் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Valli hi, Valli hi. நம்மளோட சேனல் லைவ் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Munna hi Munna. Thank you so much. Thank you so much for the like. சாப்பிட்டீங்களா எல்லாரும்? என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல் எல்லார் வீட்லயும் சொல்லுங்க. நான் வந்து இப்பதான் சாப்பிட்டு முடிச்சேன். இட்லி சாப்பிட்டேன். நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்க. எல்லாம் எந்த ஊர்லேருந்து கமெண்ட் பண்றீங்கன்னு சொல்லுங்க ஆக்சுவலா. Siva Reddy hi. Hi Siva. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைவ் லைக் பண்ணிக்கோங்க சிவா. நம்மளோட சேனல் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. சுஷாந்தன் ஹாய். ஹாய்ங்க. I'm Sabari. சபரிங்களா? ஓகேங்க ஓகேங்க. Okay Sabari, okay okay. லைவை லைக் பண்ணிக்கோங்கப்பா. உங்களை சபரிமலை சிங்கர் கங்கா. சிங்கர்லாம் இல்லப்பா, Sabarimala singer Ganga. Nice madam. Thank you, thank you so much. இதுக்கு முன்னாடி 2 டைம் லைவ் வந்து கட்டாயி கட்டாயிட்டு ஒரு மாதிரி கடுப்பாயிடுச்சுங்க. அதுவும் போன டைம் வந்து நான் இதுக்கு முன்னாடி ஈவினிங் ஒரு லைவ் வந்தேன். அந்த லைவ்ல பார்த்தீங்கன்னா சர்ச்சில் பாட்டு பாடிச்சு நானும் பேசிட்டு கவனம் இல்லாமல் விட்டேன். ஒரு ஃபுல் சாங்கே பார்த்தீங்கன்னா அந்த லைவ்ல வந்து பேக்ரவுண்டில் ஓடிட்டு இருந்துச்சு. நினச்சேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த வீடியோக்கு வந்து காப்பிரைட் வந்துருச்சு. ஸோ அதனால அந்த வீடியோவை லைவை டெலீட் பண்ண வேண்டியதாக ஆயிடுச்சு. திருப்பி இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி லைவ் ஆன் பண்ணேன். லைவ் ஆன் பண்ணதே மறந்துட்டேன். லைவ் ஆன் பண்ணதே மறந்துட்டு இப்படி ஃபோனை மூடி வச்சுட்டு ஞாபகம் இல்லை. அதுலேயும் பார்த்தீங்கன்னா சர்ச்சில் பாட்டு ஓடிடுச்சு. திருப்பி அந்த லைவையும் வந்து டெலீட் பண்ணியாச்சு. அந்த லைவையும் டெலீட் பண்ணியாச்சு. இது வந்து 3வது தடவையா லைவ் வந்திருக்கேன். இன்னைக்கு என்னன்னு தெரியல. மதியானமும் 2 தடவை லைவ் கட்டாயி கட்டாயி வந்துச்சு. லைவுக்கு எனக்கும் இன்னைக்கு ராசியே இல்லைன்னு நினைக்கிறேன். ஃப்ரீயா இருக்கிறவங்க லைவ் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைவ் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம லைவ் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Hi, thank you, thank you for the like Saravanan. சாப்பிட்டீங்களா? Ezhumalai hi bro hi. இன்னும் ஒரு லைக் பண்ணீங்கன்னா 10th like வந்துடும். லைக் பண்ணாதவங்க யாரு?
யாரோட போனா
இங்கே தான் விளையாண்டுட்டு இருந்தான்.
போய் யாரோ ஏதோ வாங்கிட்டு வந்துடலாம்.
என்ன அங்கேயாவது போய் வாங்கிட்டு வந்திருப்பான். அதான் அங்கே போய் வாங்கிட்டு வந்திருப்பான். இல்லை ராணி கடையில் வாங்கிட்டு வந்திருப்பான். இப்போ எங்கள் அம்மா போச்சு, எங்கள் அம்மாவோட போயிருப்பான். கிஷோத் ஹாய்ப்பா, ஹாய். சாப்பிட்டீங்களா? Thank you for the like.
அது வந்து இப்ப நல்லா கேக்குது மீதியெல்லாம்.
என்னையே இழுத்து 2 தடவை எடுத்துட்டேன். ஆ சாப்பிட்டா, தூங்கிட்டா பாப்பா. ஹாய்ங்க, ஹாய்ங்க. இன்னைக்கு லைவ் 2 டைம் கட் பண்ணி கட் பண்ணி போட்டாங்க. ஆக்சுவலா அந்த பாட்டு கேட்டுச்சுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? நான் நினைச்ச மாரியே அந்த வீடியோக்கு வந்து காப்பிரைட் வந்துருச்சு. உடனே டெலீட் பண்ணிட்டேன் அந்த வீடியோ. டென்ஷன்லாம் ஒண்ணும் இல்லைங்க. என்னன்னு தெரியல. லைவ் திருப்பி திருப்பி கட்டாயி கட்டாயி வரவும் 2வது லைவ் அந்த லைவ் டெலீட் ஆயிடுச்சு. திருப்பி 2வது லைவ் போட்டு அதுவும் நான் ஆன் பண்ணதே மறந்துட்டேன். அதுலயும் பார்த்தீங்கன்னா, சர்ச்சில பாட்டு ஓடிடுச்சு. அந்த லைவையும் டெலீட் பண்ணிட்டேன். இது 3வது தடவைங்க. Murugesan hi bro. Sundaram hi hi hi. என்ன பாட்டு? சர்ச்சில வரும்லங்க கிறிஸ்டின் சாங், அந்த சாங்குங்க. Sri Lanka nice to meet you. Mohammed Rifki hi, my name Rifsi. Hi Rifki, nice to meet யூங்க. சுந்தரம் டி ஹாய். ஹாய் அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க? ஆ நல்லா இருக்கேன்ப்பா. சாப்பிட்டீங்களா? ஆ இருக்கு. ஹாய் சமேத், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்றீங்களா? பார்சலா?
பார்சல் 10 60ஆ?
எத்தனை கட்டணும்? ஆமா.
10 ரூபா அம்மா
ம். ஹாய், நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா சுந்தரம்? சாப்பிட்டேன். ஆ நான் சாப்பிட்டேங்க. நீங்க சாப்பிட்டீங்களா? முகமது, நீங்க எந்த ஊர்? நான் Ariyalur brother, Ariyalur. Okay bye. மீண்டும் okay okay Saravanan, okay bye. இமீடியட்டா ஒர்க் என்னங்க பண்றது, பண்ணி தானே ஆகணும். ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைவை லைக் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. நம்ம லைவ் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சுந்தரம், என்ன ஹோட்டல் கடை வச்சிருக்கீங்க? ஹோட்டல் கடை தாங்க. ஆமா, இந்தியா தான். ஆ சேர்த்தான் கட்டியிருக்கேன். ஆ யாருக்கு? யாரு?
தெரியலையான்னு இருக்கா?
உனக்கு தான் கட்ட போறேன்.
எத்தனை இட்லி இருக்கு?
தெரியலையே, இட்லி இல்ல பாரு.
எத்தனை இட்லி?
10. அக்கா நீங்க
கரெக்டாக இருக்கு. இப்போ ஏன்னா அவங்களுக்கு தோசை ஊற்ற தெரியா?
அடுத்த இது இருந்தால் ஒரு ஈட்ட ஒரு கல்லு ஊற்றிறேன். ஏன்னா ரொம்ப நேரமா பாப்பா தூங்குறா, ஏஞ்சிட்டானா சரி வராது தோசை ஊத்துறதுக்கும். வேலைக்கு ஆள் வேணும். வேணாம்ப்பா, நோ ஆள். நான் ஸ்ரீலங்கா வேறு. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா? முகமது ரிக்கி. ஹாய். அன்வான்ட் கமெண்ட் ரிமூவ் செய்யப்படும். ஹாய் சிஸ்டர், வாங்க சிஸ்டர். உங்களுக்கு இல்லாததா? வாங்க சாப்பிடலாம் வாங்க. லைவ் முடிச்சிட்டீங்களா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தேன் லைவ்ல இருந்தீங்க. லைவ் முடிஞ்சிருச்சா உங்க லைவ்?
50 ரூபா, 10 ரூபா.
ஆ, லைவை லைக் பண்ணாதவங்க ஸ்க்ரீனை டபுள் டேப் பண்ணி லைவ் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
எல்லாம் எங்க போனா காசெல்லாம் அறுத்து விட்டுருவாங்க. எல்லாம் எங்க போனா காசெல்லாம் அவங்க பண்றது.
ம்.
இப்போதான் முடிச்சிங்களா? Okay sister. அவ்வளோதான் ஆகுமா? அந்த வரேன். சரி ஓகேங்க. பாப்பா எழுந்திரிச்சிட்டா. நான் வந்து நாளைக்கு லைவ் வரேன். இப்போதைக்கு முடிச்சுக்கிறேன். பாய் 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 எல்லாரும்.